உடனடியாக விரைந்து தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதை கருத்தில் கொண்டு அரங்கம் என்ற பெயரை மணிமண்டபம் என்று மாற்றி தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அப்படி மாற்ற தவறும் பட்சத்தில் முதலமைச்சர் வரும்போது முதலமைச்சருக்கு எதிராக கருப்பு கொடி ஏந்திய போராட்டம் நடைபெறும். ஆகவே இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே உடனடியாக நடவடிக்கை எடு. இந்த காணொலியை நம் உறவுகள் முதலமைச்சரின் பார்வை சென்றடையும் வரை இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பதினேழாம் தேதி பரமக்குடியில சமூகநீதி போராளி சுதந்திர போராட்ட வீரர் தே எம்எல் ஐயா மணிமண்டபம் திறக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து மணிமண்டபத்தை வந்து மணிமண்டபம் சொல்லி போடாம அரங்கம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அஹ் நீங்க வந்து மணிமண்டபம் தான் கட்டி கொடுத்தீங்களா இல்லை வேற என்ன கட்டி கொடுத்தீங்க? மேலே வந்து இம்மானுவேல் சேகரன் ஐயா அப்படின்னு சொல்லி அந்த பேரை வந்து இம்மானுவேல் சேகரன் அந்த பேரை கூட அவங்களுக்கு வந்து ஒழுங்கா வந்து எழுத தெரியல. அஹ் ஒரு ஏக்கர் மூணு கோடியில வந்து இம்மானுவேல் சேகரன் ஐயாவோட அந்த மணிமண்டபத்தை வந்து கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா அதை வந்து நீங்க வந்து கட்டியிருக்கிறது அரை ஏக்கர்ல தான் நீங்க வந்து கட்டியிருக்கீங்க. அதுலயே நீங்க வந்து அது நியாயமா வந்து நீங்க வந்து பண்ண கிடையாது. எதுக்கு அப்புறம் நீங்க வந்து மணிமண்டபம் வந்து கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க? தேவேந்திர சமுதாய மக்கள் எல்லாருமே விழித்துக்கிறீங்க. நம்ம நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. சுத்தி பரமக்குடி சுத்தி தேவேந்திர சமுதாய மக்கள் மட்டும்தான் இருக்கீங்க. நீங்க வந்து நம்ம சமுதாய தலைவரையோ நம்ம சமுதாய சேர்மனையோ நீங்க வந்து தேர்ந்தெடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் நடக்குமா? சுதந்திர போராட்ட வீரர் அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர் சொல்லி நீங்க வந்து அறிவிச்சு நீங்க வந்து ஒரு மணிமண்டபம் கட்டி கொடுக்குறீங்க, அது சந்தோஷம். அதை வந்து ஒழுங்கா கட்டி கொடுத்தா என்ன? அந்த மணிமண்டபம் பக்கத்திலே வந்து ஒரு சந்தை ஒன்று இது பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த மணிமண்டபம் வந்து இருக்கிறதே தெரியாது. ஒரு பதினொன்று வரும்போது எல்லா கட்சி தலைவருமே வர்றாங்களா? வர்றதே கிடையாது. நீங்க வந்து தேவர் சமுதாய மக்கள் எல்லாமே சேர்ந்து அந்த கட்சி தலைவர்கள் வந்தா மட்டும்தான் அந்த கட்சியில உள்ள வந்து வரணும், இல்லாட்டி வரவே கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் தெரியும் நம்ம யாரு என்னன்னு சொல்லி. அதையும் நீங்க வந்து பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்க வந்து தேவர் சமுதாயம் வந்து என்னத்தை தான் சொன்னாலும் நீங்க வந்து திரும்ப மாட்டேங்கிறீங்க. நம்ம வந்து அப்படி இருக்கிறனால தான் நம்ம வந்து அரசியலையும் சரி நம்ம வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து கை கட்டி கையேந்தி வந்து நம்ம வந்து நிற்க வேண்டியதா இருக்கு. மற்ற தலைவர்களுக்கு எல்லாமே மணிமண்டபம் எப்படி கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி கட்டி கொடுக்குறாங்க, நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி எல்லாருமே யோசிங்க. இதை நாங்கள் வந்து எப்படி சொல்றதுனே தெரியல. நாங்கள் வந்து ரொம்ப நாட்களா நீண்ட நாட்களாகவே கேட்டுக்கிட்டு இருக்கோம். பட்டியல் வீட்டுக்கு நீங்கள் வந்து சிபாரிசு பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி மணிமண்டபமாச்சும் சரி கட்டி தெரிய அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுலேயும் இவ்வளோ இது இருந்துகிட்டு இருக்கு. தேவர் சமுதாய மக்கள் எல்லாமே சிந்தி.
சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவருக்கு தமிழக அரசு மூன்று கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அதனை திறக்கும் நேரத்தில் அந்த தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய மணிமண்டபத்தை அரங்கம் என்று பதிவு செய்து தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய அந்த பெயரை களங்கப்படுத்தும் வகையில் விடியாத திமுக அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. இதற்கு தேர்தல் நேரத்தில் சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அந்த பெயரை மாற்றாவிட்டால் தேவேந்திரகுல மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.